எங்களுக்கு உள்ளேயும் பார்க்கிங் இருக்கு. எப்படி அனுப்பி விடுறாங்க பாருங்க. க்ளோஸ், கிளம்புங்க கிளம்புங்க. அப்ப எங்களுக்கு தானே பிசினஸ் லாஸ் ஆகுது. பெர்மிஷன் நாங்க வாடகை எப்படி பிரதர் கொடுப்போம்?
ஆக்சுவலா இப்போ உங்ககிட்ட இன்டர்வியூ இருங்க ஒரு நிமிஷம். இப்போ அப்புறம் காலையில வந்து எட்டு மணிக்கு மூடுவாங்க.
என்ன எங்களை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதான்னு எங்களை வந்துட்டு பப்ளிக் திட்டிட்டு போவாங்க.
பப்ளிக் எவ்வளோ கேவலமா எங்களை கேட்டு போறாங்க. ஒரே நாள் நாலு நாளா நைட்டு வாங்கன்னுவீங்க, காலையில வராதன்னுவீங்க.
ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமே, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றா மாதம் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட்ல இருந்தேன். அவ்வளோ ஸ்ட்ரகிள் அனுபவிச்சு தான் இந்த எக்ஸ்போ நான் போட்டிருக்கேன். எல்லாம் வந்து நாங்கள் சேர்த்து வச்சது எங்கள் தாத்தா சொத்து, அப்பா சொத்துல ஒன்றும் கிடையாது. எல்லாம் கடன் வாங்கி தான் பண்ணியிருக்கோம். இது சேல் பண்ணாதானே நான் எல்லாருக்கும் கொடுக்க முடியும்.
தௌசண்ட் வெஹிக்கிள் நிற்கலாம். ஆனால் வரவங்க எல்லாம் ஆட்டோலையும் பஸ்ஸில்.
வாங்க.
டிக்டாக்லேயே நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா Amar NANDHINI. ஆக்சுவலாக இந்த ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இந்த நாளை வந்து இவங்க வந்து ஒரு எக்ஸ்போ ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ அந்த எக்ஸ்போக்கு வந்து கஸ்டமர், அதாவது பிஸ்னஸோட ப்ரொமோஷனுக்கு வந்து இவங்க வந்து ரொம்பவே ஒரு த்ரீ மா மூணு மாதமாக வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க, ஓகேங்களா. அப்போ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இந்த டேட் வரும்போது ஃபஸ்ட்டு நாள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, கஸ்டமர் வரும்போது ரொம்பவே டிராஃபிக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க நிறைய போலீஸ்லாம் வந்து கஸ்டமரை வந்து உள்ளே விடாமல் ரொம்ப அந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகுது. கஸ்டமர் வரலைன்னா இவங்க ஏகப்பட்ட வந்து கடன் வாங்கியிருக்காங்க, ஓகேங்களா. இப்போ அந்த கடனை அடைக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஏன்னா மூணு நாள் தான் நடக்கும் இந்த எக்ஸ்போ, ஓகேங்களா. ஸோ அதுவும் சரி ஃபஸ்ட்டு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டாங்க. செகண்ட் நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. செகண்ட் நாளும் இதே மாதிரி தான். மறுநாள் கஸ்டமர் வருவாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க, திரும்ப போயிடுவாங்க. அப்போ இவங்களுக்கு எப்படி தான் பிஸ்னஸ் நடக்கும், இவங்க இவங்க வாங்கின கடனை எப்படி தான் அடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க இப்போ புலம்பிட்டு இருக்காங்க, ஓகேங்களா. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.